இரண்டாவது நமக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனை, வீட்டுக்குள்ள நமக்கு ஒரு உருவம் இருக்கு. We are a father, we are a mother, we are a son, we are a daughter. வீட்டுக்கு வெளியே நமக்கு ஒரு சோசியல் ரோல் இருக்கு. நம்ம ஒரு பிசினஸ் மேன், ரோட்டரியில member, Rotary governor, Rotary president, friends கிட்ட நமக்கு ஒரு ரோல் இருக்கு. இந்த மூன்றிலும் நம்முடைய பிஹேவியர் ஒரே மாதிரி இருக்கா, இல்ல மூன்றிலும் வேற வேற பிஹேவியர் இருக்கா? வீட்டுக்குள்ள ஒரு மாதிரி இருக்குமா, வெளியே ஒரு மாதிரி, சோசியல் ஒரு மாதிரி இருக்குமா, பர்சனல் லைஃப்ல ஒரு மாதிரி இருக்கிறோமா? தினமும் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள். நான் வீட்டை சுத்தமா வச்சிருப்பேன், ஆனா ரோட்ல குப்பை போடுறதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். ஒரு காவல்துறை பார்க்கல அப்படின்னா கூட ஒரு டிராபிக் லைட்டை பிரேக் பண்றதை பத்தி நான் கவலைப்பட மாட்டேன். யாரும் என்னை பார்க்கல, யாருமே இல்ல, இரவு 11 மணிக்கு டிராபிக் லைட் போட்டிருக்காங்க, யாருமே பார்க்கல அப்படின்னா கூட நான் வண்டியை நிறுத்தவனா நிறுத்த மாட்டேனா? இது நீங்கள் சந்திக்கக்கூடிய இரண்டாவது சவால். ஒரு சொசைட்டில the so called small crimes, இது ஆங்கிலத்துல சைக்காலஜில புரோக்கன் விண்டோ தியரின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சின்ன ஒரு வீடு இருக்கு, நடந்து போகும் பொழுது அந்த வீட்டில் ஒரு கண்ணாடி இருக்கு, அந்த கண்ணாடி உடைஞ்சிருக்கு. அந்த உடைஞ்சு போன கண்ணாடியை ரெண்டு பேரும் பார்த்துட்டு போவாங்க. அடுத்த நாள் ஒருத்தர் வருவாரு, கண்ணாடி உடைஞ்சிருக்கும், ரிப்பேர் பண்ணிருக்க மாட்டாங்க. ஓ, அப்ப இந்த இடத்துல நம்ம யூரினேட் பண்ணலாமாட்டிருக்கு, கண்ணாடியே உடைஞ்சிருக்கு, அப்கீப் இல்ல, மெயின்டெனன்ஸ் இல்ல, அங்க யூரினேட் பண்ணுவாங்க. 10 நாள் கழிச்சு இன்னொருத்தர் பாப்பார், என்னப்பா இங்க யூரினேட் பண்ணிருக்காங்க, கண்ணாடி உடைஞ்சிருக்கு, அப்ப யாருமே வரமாட்டாங்களாட்டிருக்கு, நாம இங்க வழிப்பறை பண்ணலாம். சோ இந்த சைக்காலஜில இந்த புரோக்கன் விண்டோ தியரி என்ன சொல்லுதுனாங்க, குற்றங்கள் எங்க நடக்க ஆரம்பிக்குதுன்னா, எங்க ஒரு சிறிய குற்றம் நடந்து அதை கண்டுக்காம விடுறோமோ அது அக்குமுலேட் ஆகி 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 ஒரு பெரிய குற்றம் நடப்பதற்கு அதை விதை போடும். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு வருஷம் கழிச்சு ஒரு ரேப் நடக்கும். ஒரு வருஷம் கழிச்சு ஒரு பெண் நடந்து போகும் பொழுது கையை பிடிச்சி இழுக்கிறான்னு ஒருத்தனுக்கு தோணும். ஏன்னா அந்த சின்ன விஷயத்தை நம்ம சரி பண்ணல, ஒரு கிராஃபிட்டியை சரி பண்ணல, சுவர்ல கிறுக்கிறிக்கிறாங்க சரி பண்ணல, அந்த விண்டோ வந்து யாரோ ஒரு அதிகாரி பிக்ஸ் பண்ணல. சோ இது நம்ம சமுதாயத்துல அடிக்கடி பார்க்கக்கூடிய பிரச்சனை, ஒரு சோசியல் இன்டெகிரிட்டி. பொது வாழ்க்கையில நம்முடைய பிஹேவியர் தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி, ஒரு லீடர்ஷிப் எபிலிட்டியில் நம்ம இருந்தாலும் சரி, ஒரு சின்ன விஷயத்தை நம்ம கையால் ஆகாதனால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன? ஏன் ஔவை மூதாட்டி, நிறைய நம்ம ஔவை மூதாட்டினுடைய ஆத்திச்சூடி எல்லாமே நம்ம படிக்கிறோம். நல்வழி 41 கதைகள். நல்வழியில ஔவை மூதாட்டி அவங்க நமக்கு ரொம்ப டிஸ்டில்டு விஸ்டம் கொடுக்குறாங்க. எனக்கு அந்த 41ல ரொம்ப ரொம்ப பிடிச்சது, ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீட்டிருந்த வாழ்வும் விழுமன்றே. எப்படி சொல்றாங்க பாருங்க, ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீட்டிருந்த வாழ்வும் விழுமன்றே, ஏற்றம் உழுதுண்டு வாழ்வதற்கு ஒப்பில்லை கண்டீரோங்கிறான். ஆத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மரம் அது விழத்தான் போகுது. ஒரு பெரு வெள்ளம் வரும் பொழுது ஆத்துக்கு பக்கத்துல மரம் இருக்கும். அப்பா நான் ஆத்துக்கு பக்கத்திலேயே இருக்கிறேன், எனக்கு எப்பொழுதும் வறட்சியே கிடையாது, எப்பொழுதும் எனக்கு தண்ணீர் கிடைக்கும். ஆனா தூரமா இருக்கிற ஒரு மரம் கொஞ்சம் துக்கத்துல இருக்கும். நான் ரொம்ப தூரமா இருக்கேன், ஆனா பக்கத்துல இருக்கிற மரத்துக்கு எப்பவுமே தண்ணீர் இருக்கு. ஆற்றங்கரையின் மரமும் அரசரிய வீட்டிலிருந்த வாழ்வும் என்னை போல ஆட்களுக்கு, பவர் சென்டருக்கு பக்கத்துல பவர் சென்டர்ல பவர்ல இருக்கிறவங்க, அரசரிய வீட்டிலிருந்த வாழ்வும் விழுமன்றோ. இது கண்டிப்பா விழத்தான் போகுது. ஆனா விழாத வாழ்க்கை என்ன? அவை மூதாட்டி இன்னும் ஒரு ஸ்டெப் முன்னாடி போறாங்க. விழாத வாழ்க்கை என்ன? ஏற்றம் உழுதுண்டு வாழ்வோருக்கு ஒப்பில்லை கண்டீரோங்கிறாங்க. விவசாயம் பார்த்து பிழைக்கக்கூடியவருடைய வாழ்க்கை எப்பொழுதும் விழாது. ஒரு ஒரு ஸ்டெப் அவங்க மேல போய்கிட்டே தான் இருப்பாங்க. எவ்வளவு டிஸ்டில்டா, எவ்வளவு அற்புதமா சொல்றாங்க பாருங்க. ஏன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய மரமும் அந்த தண்ணீர் எனக்கு இருக்கு, நான் ஆத்து பக்கத்துல இருக்கேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய மரமும் பெருவெள்ளத்திலே முதல் மரமாக அது விழுந்துதான் ஆகணும். நான் பவர்ல இருக்கேன், பவர் சென்டர்ல இருக்கேன், நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் இல்லை என்றால் ஒரு நாள் விழுந்துதான் ஆகணும். விழாதவர்கள் யார் என்பதற்கு சொல்றாங்க. ஆனால் அருமை சொந்தங்களே, என்னுடைய வேண்டுகோள் வேள்வி அப்படின்னு சொல்றதை விடங்க, இன்னைக்கு நம்முடைய சமுதாயத்துல இன்டெகிரிட்டியோட நேர்மையோட ஒரு தலைமை பண்பை அணுகக்கூடிய மனிதர்கள் நமக்கு வேண்டும். தமிழ்நாட்டுல நீங்க மட்டும் நான் ஒரு நேர்மையான பாதையில பயணிப்பேன் என்று நீங்கள் முடிவெடுத்துட்டீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் மாற ஆரம்பிப்பாங்க. Your relatives, your neighbours, your friends, your colleagues எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம். ஆனா யாருமே தெரிஞ்சு தப்பு பண்றது இல்லைங்க. It is a problem, all of us are trying to find the solution. Technology மூலமா அதை கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாமா? ஆன்லைன் டிரான்ஸ்பரன்சி சிஸ்டம் சில ஸ்டேட்ஸ் பாருங்க, சக்கால ஆக்ட்னு கொண்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டுல இது இல்ல. சரிப்பா, ஏன் லஞ்சம் வாங்குறாங்க? ஏதோ ஒரு ஆபீஸ்க்கு பொதுமக்கள் போறனால தான் லஞ்சம் கொடுக்குறாங்க. நம்ம ஆபீஸ்க்கே போக வேண்டாம், ஒரு சட்டத்தை கொண்டு வந்துருவோம். எல்லாமே online, digital signature, birth certificate digital signature, death certificate digital signature. ஆஃபீஸ்க்கே போக வேண்டாம், டிரைவிங் லைசன்ஸ் போயிட்டு வந்துருங்க, பெர்மிட் கூட போடணுமா போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருங்க, நாங்க வீட்டுக்கு வந்து வேணா செக் பண்றோம். இன்னைக்கு எத்தனையோ மாநில அரசுகள் சக்காலா அப்படிங்கிற சட்டத்தை கொண்டு வர்றாங்க. ஒரு சர்வீஸ் கேரண்டி, 30 நாள்ல உங்களுக்கு நாங்க பர்த் சர்டிபிகேட் கொடுக்கலையா, அரசு உங்களுக்கு தினமும் 100 ரூபாய் பெனால்டி கொடுக்கும். எங்க? கர்நாடகால, பஞ்சாப்ல. நீங்க பர்த் சர்டிபிகேட் அப்ளை பண்ணிட்டீங்க, 30 நாள் ஆச்சு, நான் உங்களுக்கு டிஜிட்டல் சிக்னேச்சர் போட்டு உங்களுக்கு நான் அனுப்பல அப்படின்னா மாநில அரசு நான் உங்களுக்கு 100 ரூபாய் 31வது நாள்ல இருந்து போடுவேன். அது 15 நாள் தாண்டோடனே அரசு அதிகாரியினுடைய சம்பளத்திலிருந்து நான் பிடிக்க ஆரம்பிப்பேன். சட்டம் இருக்கு. ஆனா பிரச்சனை என்ன, அதே அரசு அதிகாரிகள் தான் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அவன் 31st டே ஒரு கொயரி போடுவான், இல்ல நீங்க போட்ட அப்ளிகேஷன்ல கொஞ்சம் பிரச்சனை இருக்கு, அதுக்கு ஒரு கொயரி போட்டு கொஞ்சம் அந்த டேட்டாவை நீங்க கரெக்ட் பண்ணி கொடுக்க முடியுமா? என்னால முடியல. எப்படியாச்சும் சட்டம் இருந்தாலும் நேரில் நீங்க வந்து பார்க்கணும். அந்த அப்ளிகேஷன் இருக்கக்கூடிய குறைபாடு ரெக்டிஃபை பண்ண வருவீங்களா?
ஏன்னா நானும் அரசுல இருந்தனால இதெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அதனால ஒரு பக்கம் அரசு போராடுறாங்க, நல்லவங்க அரசாங்கத்துல இருக்கிறாங்க, முயற்சி எடுக்கிறாங்க, டிரான்ஸ்பரன்சி கொண்டு வர்றாங்க, ஆன்லைன் சிஸ்டம் கொண்டு வந்தாலும் அடிப்படை the human mind is winning over a government system. ஒரு மனிதனுடைய மனது ஒரு அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டத்தை ஓவர் கம் பண்றதுக்கு தயாராக இருக்கும் பொழுது நாம் சரியாக இருந்தால் ஒரு மாற்றம் வரும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு உறுதியா இருக்குதுங்க. அது என்னைக்கு நமக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி தேவை இருந்ததோ இல்லையோ, இன்னைக்கு ஆன்மீகம் நமக்கு தேவை என்பதை நான் உறுதியாக அறுதியாக நான் கருதுகின்றேன். ஆன்மீகம் நமக்கு தேவை. உடனே ஆன்மீகம்னு சொன்னா நம்ம ரிலீஜன் ஒரு கன்ஃபியூஷன் பண்ணி போய்க்கிறோம். அது நம்முடைய பழக்க வழக்கம். நாம் எப்படி வேணாலும் சாமி கும்பிட்டுக்கலாம், எங்க வேணாலும் போகலாம், கோயிலுக்கு போறவங்க போகலாம், மாஸ்க் போறவங்க போகலாம், சர்ச்சுக்கு போறது போகலாம். That's one part. But spirituality ஏன் வேணும்னாங்க, எனக்கு spirituality is getting sucked out of our life. ஆன்மீகம் நம்முடைய அடிப்படை வாழ்க்கையிலிருந்து வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு. ஆன்மீகம் வெளியே போக ஆரம்பிச்சனால சரி எது தப்பு எது நமக்கு தெரியறது இல்லை. ரோட்ல பாத்தீங்கன்னா தைரியமா ரோட்ல வந்து வண்டியில போறவங்களை நிறுத்தி அருவாள் எடுத்துட்டு வந்து தலையை வெட்டி எடுத்துட்டு போறோம். இதெல்லாம் முதன் முதலா பாக்குறோம், முதன் முதலா பாக்குறோம். அதாவது தவறு செய்பவர்களுக்கு எது சரி எது தப்பு அப்படிங்கிற ஸ்டேஜ் எல்லாம் அவங்க தாண்டிட்டாங்க. அவங்களே பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஜாதி கலவரம் 20 வருஷத்துக்கு முன்னாடி என் தலையை வெட்டினா இன்னைக்கு நான் வெட்டினேன். டெய்லியும் பேப்பரை திருப்பி பாருங்க, இது இருக்கு. குழந்தைகள் ஸ்கூலுக்கு போறாங்க, நமக்கு பயமா இருக்கு. ஸ்கூல்ல நல்லா பாத்துக்குவாங்களா, ட்ரக்ஸ் எல்லாம் கரெக்டா எதுவும் இல்லாம இருக்குமா, ஏதோ டார்க் வெப்லாம் சொல்றாங்க. இன்னைக்கு ஏதோ அமேசானுக்கு பதிலாக டார்க் வெப்ல போய் நம்ம கூகுள் சர்ச் பண்ணி நாம ட்ரக் வேணும்னு ஆர்டர் பண்ணா நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து பேக்கேஜ் ஆகி பின்லாண்ட்ல இருந்து பேக்கேஜ் ஆகி இன்னொரு ப்ராடக்ட் கோட்ல அதை வந்து வீட்டுக்கு டெலிவரி ஆகுது. பயம். இன்னைக்கு நாம் வளர்த்துன நம்முடைய குழந்தைகளுடைய புத்தக பையை செக் பண்ணி பார்க்கிற அளவுக்கு மனசு பதறுது. அது குழந்தைகள் இல்லாத நேரமா பார்த்து பேக்கை ஓபன் பண்ணி பார்க்கிறோம், பைக்குள்ள ஏதாச்சும் இருக்குதா, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரு. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் எங்க இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. வீட்டுக்குள்ள ஒரு செல்ஃப் டவுட், ஸ்கூலுக்கு போற குழந்தைகள் மேல நமக்கு ஒரு சந்தேகம், சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல பிரச்சனை, ரோட்டுல கூட பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ரோடு வார வாரம் எடுத்துக்க, வார வாரம் எடுத்துக்க, தோட்டம் தோட்டமா எடுத்துங்க, காடு காடா எடுத்துங்க, கொங்கு பகுதி எடுத்துங்க. நான் சொல்றதெல்லாம் பேப்பர்ல நீங்க பார்க்கக்கூடிய செய்திகள். கொடூரமான கொலைகள் ரோட்டுல, அப்படி இதெல்லாம் எப்பவுமே பார்க்காத விஷயத்தை பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்னன்னு யோசிங்க. ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு அரசியல் காரணத்துக்கு சில பேர் சொல்லலாம், உண்மை இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். இது அதற்கான சபை கிடையாதுங்க பேசுறது. ஆனா மிக முக்கிய காரணம், ஆன்மீகம் என்கின்ற வார்த்தை நம்முடைய அடிப்படை தத்துவத்திலிருந்து நழுவி எங்கேயோ போயிருச்சு. ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ஆன்மீக பார்வை கிடையாது, இயற்கையோடு ஒத்து போறது இல்ல, தப்பு சரி அப்படின்னு பேசுறது இல்ல, குழந்தைகளுக்கு நாம் அதை சொல்லிக் கொடுக்கறது இல்ல. எப்பவோ இருந்த மாரல் சயின்ஸ் சப்ஜெக்டும் காணாம போய் அதெல்லாம் 6வதுல இருந்து 7வதுக்கு ஷிஃப்ட் ஆகி 8வதுக்கு ஷிஃப்ட் ஆகி இன்னைக்கு அடிப்படை பாட புத்தகத்துல மாரல் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பேஜ் கூட கிடையாது.
செக்குலர் எஜுகேஷன் அப்படிங்கிற பேர்ல ஏ செக்குலர் எஜுகேஷனை எல்லா இடத்துலயும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சோம். எந்த மதத்தை பத்தி பேசக்கூடாது, யாரை பத்தி பேசக்கூடாது, செக்குலரா இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல வந்து நிக்கிறோம். ஆனால் இந்த முறை நமக்கு ஒரு enlightened leadership, leadership with integrity நம்ம பேசும் பொழுது ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகம் என்பது அதற்கு அடிப்படை என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு கருத்து. அது அடிப்படை, அடிப்படை ஆன்மீகம் நமக்கு இருக்கும் பொழுது மட்டும்தான் எந்த சாமியை கும்பிட்டாலும், எந்த கடவுளை கும்பிட்டாலும், எந்த மதமாக இருந்தாலும் அடிப்படை ஆன்மீகம் என்பது இருக்கும் பொழுது நமக்கு சொந்தமாக ஒரு தவறு சரி அப்படிங்கிற ஒரு பயம் வரும் பொழுது, அதை சமுதாயத்துல நம்ம கொண்டு வரும் பொழுது சமுதாயத்துல நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும். அதனால் நாம முயற்சி எடுக்கணும். நம்முடைய அலுவலகமாக இருந்தால், நம்ம நடத்துற கம்பெனியா இருந்தாலும், இஸ்லாமிய நடத்துறீங்களா, ஒரு பூஜை போட்டு நடத்துங்க, இஸ்லாமிய முறைப்படி அங்க ஒண்ணு இருக்கட்டும். கிறிஸ்தவர்கள் நடத்துறீங்களா, கிறிஸ்து முறைப்படி அங்க ஒண்ணு பண்ணுங்க. ஹிந்துக்களா இருக்கிறீங்களா, ஹிந்து முறைப்படி அந்த அலுவலகத்துல ஒண்ணு பண்ணுங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆபீஸ்க்குள்ள முதல்ல கொண்டு வர பாருங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஒரு ஆயுத பூஜைக்கு நான் செய்யறேன், இல்ல நான் தீபாவளிக்கு நான் செஞ்சேன், அதை தாண்டி தினமும் செய்ய முடியுமா? தினமும் பகவத்கீதையினுடைய ஒரு ஸ்லோகத்தை அலுவலகத்துல நம்முடைய ஸ்டாஃப் எல்லாம் காலையில அசம்பிளா இருக்கும் பொழுது ஒரு ஸ்லோகத்தை சொல்லி காலையில விளக்கத்தை சொல்லி ஆரம்பிக்கலாமா? இல்ல குரான்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து ஒரு விஷயத்தை நம்ம பேசி இஸ்லாமிய சொந்தங்கள் யாராச்சும் இருக்கீங்கன்னா ஆரம்பிக்கலாமா? இல்ல பைபிள்ல இருந்து ஒரு வார்த்தையை சொல்லி அது அலுவலகமா இருந்து அதை ஆரம்பிக்கலாமா? இதை செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்துருச்சு சார். இன்னைக்கு வந்துருச்சு. காலையில 10 நிமிஷம், அது அலுவலகமா இருக்கட்டும், அது ஸ்கூலா இருக்கட்டும், அது காலேஜா இருக்கட்டும், அதுல நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய நற்பண்புகள். ஏன்னா சமுதாயத்துல அதை தாண்டி வேற வாய்ப்பு இல்லை சார். நீங்க யூடியூப் ஆரம்பிங்க, எல்லாம் அல்காரிதம், எல்லாம் அல்காரிதம். யூடியூப்பை நீங்க 3 டைம் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அல்காரிதம் பிக் பண்ணிக்கும். என்ன பாக்குறீங்களோ அந்த வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு திரும்ப வரும். புதுசா எந்த வீடியோ உங்களுக்கு வராது. அரசியலா உங்களுக்கு ஒரு கட்சி பிடிக்கும், ஒரு தலைவர் பிடிக்கும், அவர் ஒரு 4 டைம் வீடியோ கேட்டுட்டீங்கன்னா அவரை தவிர அவங்கள தவிர எந்த ஒரு புது வீடியோ உங்க ஃபீட்ல எட்டியே பார்க்காது. இல்ல நான் கிரிக்கெட் பார்ப்பேன், இல்ல நான் சினிமால பார்ப்பேன், இந்த சிங்கரை பார்ப்பேன். நீங்களே பாருங்க, உங்களால எனக்கு social media is designed in such a way, புது இன்ஃபர்மேஷன் உங்க செல்போன்ல உங்க கண் முன்னாடி நிறுத்த முடியாது. ஃபேஸ்புக் அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டை பாருங்க, நாஸ்டாக்கு அவங்க சப்மிட் பண்ற ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து பாருங்க. ஒரு ஃபேஸ்புக்கினுடைய நம்முடைய டேட்டால எவ்வளவு பணம் அவன் சம்பாதிக்கிறான், பேர் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் ஆவரேஜா சம்பாதிக்கிறான், எந்த அளவுக்கு ஃபேஸ்புக் போறாங்கன்னா நீங்க ஸ்க்ரோல் பண்ண ஸ்பீடு என்ன, ஒரு போஸ்ட்டை கிளிக் பண்ணி எவ்வளவு நேரம் பாக்குறீங்க, எந்த ஆங்கிள் ஸ்க்ரோல் பண்றீங்க, அது அல்காரிதமுக்குள்ள ஒரு வேல்யூவா எடுத்து அந்த ஃபீட் உங்களுக்கு நுழைக்கிறான். இன்ஸ்டாகிராம் இதே தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு புதிய விஷயம் ஒரு மனிதனுக்கு எப்படி வருதுங்க? ஏன் நம்ம சொசைட்டி இன்னும் போலரைஸ் ஆகுது? ஏன் நமக்குள்ள சண்டைகள் இன்னும் பெருசாகுது? நான் நம்புகின்ற விஷயத்தை மட்டுமே நான் பாக்குறேன்.
நான் நம்பாத விஷயங்களை நான் பார்க்கறதே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நம்புறவன் இன்னும் ஆழமா நம்புறான், ஒரு விஷயத்தை நம்பாதவங்க இன்னும் ஆழமா நம்பாம இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நடுநிலையாளர்கள் சமுதாயத்திலே குறைந்து கொண்டிருக்கின்றார்கள்.